ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது என்பார்கள். சின்ன வயசுல பழகுன ஒண்ண லேசுல மறக்க முடியாது. உலகத்துல பேய் என்பது கிடையாது, அப்படியான ஒண்ணு கிடையாது என்பது எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா சின்ன வயசுல என்ன செய்வாங்கன்னா உள்ளத்துல ஊட்டுவாங்க, அந்த தெருவுக்கு போகாத, அந்த மரத்து பக்கத்துல போகாத, அந்த கார்னர்ல போய் நிக்காத, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஏன்? அங்க பேய் இருக்குது. கிடையாது, பயம் காட்டுறதுக்கு, சாப்பிடுறதுக்கு, கட்டுப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட பழக்கம். ஆனா 50 வயசு ஆனாலும் மாறாது அந்த எண்ணம், அப்படியே மனசுக்குள்ள இருக்கும். அதனாலதான் எங்கேயாவது தனிமையில அல்லது வெளிநாடுகள்ல ஒரு பேச்சுலரா வாழும்போது அந்த எண்ணங்கள் வரும். இந்த ரூம்ல ஒரு மாதிரி அழுத்துன மாதிரி இருக்குதே, திடீர்னு சவுண்ட் கேக்குதே, திடீர்னு ஃபேனு வந்து ஒரு மாதிரி ஆடுதே அப்படிங்கிற சில எண்ணங்கள் வரும். ஏன் வருது? பேய் இல்லை என்று அவனால் நம்ம பேசிய தெளிவாக விளங்கி கொண்டாலும் சிறு வயதிலே அவனுக்கு ஆழமாக பதிந்தது என்பது மாறாது. அதே போலதான் இளமை பருவம் என்பது மிக முக்கியமானது. எதை நோக்கி நாம் வழிகாட்டுகிறோமோ, எப்படி திருப்புகிறோமோ, எதை நோக்கி அவர்களை திருப்ப செய்கிறோமோ, எப்படி அவர்களை வார்த்தெடுக்கிறோமோ, எது போன்ற ஒரு வழிக்கு அவர்களுக்கு வழிகாட்டுகிறோமோ, அதுபோல் அந்த இளமை பருவத்தை சரியாக பக்குவப்படுத்தினால், பயன்படுத்தினால் மட்டுமே தான் சரியான முறையிலே நல்ல இளைஞர்களாக எதிர்காலத்திலே வருவார்கள். இல்லைன்னா என்ன ஆயிரும்? ஒழுக்கம் கெட்டவர்களாக, சீர்கெட்டவர்களாக, பண்பற்றவர்களாக, தருதலைகளாக, மார்க்கத்துக்கு முரணாக, இறை கோட்பாடுகளுக்கு அப்பாற்பட்டவர்களாக, பயனற்ற இளைஞர்களாக சமுதாயத்திலே மாறிவிடுவார்கள். பயனற்ற இளைஞர்களாக மாறிவிட்டால் யாருக்கு நஷ்டம்? குடும்பத்துக்கு நஷ்டம், சமுதாயத்திற்கு நஷ்டம், அதே போல அவர்களை திருமணம் செய்து வாழ்க்கை நடத்தக்கூடிய பெண்மணிக்கு நஷ்டம், அவர்களால் பிறக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு நஷ்டம். ஒரு வாழ்க்கையை சரியான முறையில் அமைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அதிகமான இழப்புகளை இளைஞர்களால் சமுதாயம் உருவாகக்கூடிய நிலைமை ஏற்படும்.